Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். கிட்னி பிரச்சனைகளுக்கு ஆப்ரேஷன் மாத்திரைலாம் வேணாம். புல்லு மாதிரி வளரக்கூடிய இந்த செடியில் ட்ரிங்க் செஞ்சு குடிச்சிட்டு வந்தீங்கனாலே போதும். அது என்ன ட்ரிங்க் அப்படின்னு தெரியணுமா? அப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சிறுநீரக கோளாறுகளை குணப்படுத்தும் ஆற்றல் இந்த சிறுக்கன் பீலை அப்படிங்கிற மூலிகைக்கு இருக்குது. வீடியோவில் தெரியுதுல, இதுதான் சிறுக்கன் பீலை. இந்த சிறுக்கன் பீலை மூலிகை அப்படிங்கிறது பெரும்பாலும் பொங்கல் பண்டிகை சமயத்தில் நம்ம பார்த்துருப்போம். இதை பொங்கல் பூ அப்படின்னு கூட சொல்லுவாங்க. பார்க்குறதுக்கு அலங்காரத்துக்காக வைக்கப்படக்கூடிய பொருளாக இருந்தாலும் இதில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இதை நான் சொல்லலைங்க, வல்லுநர்கள் கூட தெரிவிக்கிறாங்க. இந்த செடிகள் பெரும்பாலும் கிராம பகுதிகளில் சாதாரணமாக வளரக்கூடியதாக இருக்குது. சிறுநீரகத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு மருந்தாக பயன்படுது. குறிப்பாக மருந்து, அறுவை சிகிச்சைகள் இல்லாமல் சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஆற்றல் இந்த சிறுக்கன் பீலைக்கு இருக்குது. சிறுக்கன் பீலையை பயன்படுத்தி மருந்து தயாரிக்கிறதுக்கு ஒரு முறை இருக்குது. அது என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? இந்த மருந்து தயாரிக்கிறதுக்கு சிறுக்கன் பீலை செடியை வேரோடு எடுத்துக்கணும். அதோடையே சிறுநெருஞ்சில் மூலிகை, வாழைத்தண்டு சாறு இதையும் சேர்த்து அரைக்கணும். அதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த மருந்தை தண்ணியில் கலந்து கொதிக்க வைக்கணும். இந்த தண்ணியை 1 அவுன்ஸ் அப்படிங்கிற வீதம் 3 நாளைக்கு காலை நேரத்தில் தொடர்ந்து குடிச்சிட்டு வரணும். அதுக்கப்புறமா 2 நாட்கள் இடைவெளி விட்டுட்டு மீண்டும் 3 நாட்கள் குடிக்கணும். இப்படி நீங்கள் செஞ்சுட்டு வர்றப்ப சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய கற்கள்லாம் கரைஞ்சிரும். சிறுநீரக பிரச்சனைகளுக்கு தொடர்ந்து மருந்து சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா உங்கள் டாக்டர்கிட்ட அட்வைஸ் வாங்கிட்டு நீங்கள் இந்த மருந்தை எடுத்துக்கலாம். இந்த வீடியோவில் கிட்னி பிரச்சனைகளுக்கு ஆப்ரேஷன், மாத்திரை இதெல்லாம் இல்லாமல் ஒரு மருந்து குடிக்கிறதன் மூலமாக எப்படி சரி செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதையும் அந்த மருந்தை எப்படி தயாரிக்கணும் அப்படின்னு தான் பார்த்தோம். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.